என்னுடைய வாலிப பிரயாணத்தில் தடம் புரண்டு போன ஒரு காலகட்டத்தில் இச்சையினால் நான் ஈர்க்கப்பட்டு அந்த பாவத்தில் விழுந்து தவறான எண்ணங்களால் சூழப்பட்டு அந்த சூழ்நிலையை எப்படி கடந்து வர்றது சொல்லி தெரியாமல் போராடிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு தைரியம் மூட்டுகிற, ஒரு ஊக்கம் தருகிற ஒரு காரியமாக எது இருந்தது பார்த்திங்கன்னா இந்த வேதாகமம். இந்த வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு அனுபவங்களும், இந்த வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும். ஏசாயா 41:10, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் சொல்கிற இந்த வாக்குத்தத்தம். நீ பயப்படாதே, என்னை பலப்படுத்தின இந்த வார்த்தை. ஆபிரகாம்கிட்ட, ஆபிரகாமே நீ பயப்படாதே. புதிய ஏற்பாடில் இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமியை விட்டு போகும்போது இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு இருப்பேன் சொல்லி சொன்ன அந்த வார்த்தை, இதெல்லாம் என்னை பலப்படுத்தின காரியம். ஏசாயா 43 வசனம் 1, இப்பொழுதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன், நீ என்னுடையவன். இந்த வாக்குத்தத்தமெல்லாம் என்னை பலப்படுத்தின ஒரு காரியம். அதிலும் தாவீது ராஜாவுடைய வாழ்க்கை, தேவனுக்கு பிரியமான ஒரு மனிதனாக வாழ்ந்த ஒரு பக்தர், விபச்சாரத்தினால் அகப்பட்டு அதுக்கு பின்னாடி அவருடைய வாழ்க்கை எப்படி மாறி போச்சு, அந்த அனுபவத்திலிருந்து அவர் மீண்டு வர்றதுக்கு அவர் என்னெல்லாம் செஞ்சார் சொல்கிற அநேக அனுபவங்கள் அவருடைய வாழ்க்கை மூலியமாக நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட அனுபவங்கள் என்னை பலப்படுத்தியது. சங்கீதம் 51:10 தேவனே சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு நவமான சதையான இருதயத்தை நான் உங்களுக்கு தருவேன் சொல்லி தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கார். பேர்பட்ட வாக்குத்தத்தம் தான், பேர்பட்ட வார்த்தைகள் தான், உண்மையான அனுபவம் உள்ள பேர்பட்ட வார்த்தைகள் தான் என்னை பலப்படுத்தியது. இன்னும் என்னை பலப்படுத்திக்கிட்டு இருக்கு. அவருடைய சித்தத்தை செய்வதற்கு என்னை பலப்படுத்திகிட்டு இருக்கு. என்னுடைய பாவத்தும் பலவீனத்திலிருந்து ஜெயிப்பதற்கு ஒவ்வொரு நாளும் பேர்பட்ட வாக்குத்தத்தங்கள், அவருடைய வேதாகமத்தில் அவர் கொடுத்துருக்க ஒவ்வொரு அனுபவங்கள் என்னை பலப்படுத்திகிட்ருக்கு.